கொண்டு வரேன், வரும்போது நான் வந்து.
உன்னோட ஆலயம் வரும்போது எனக்கு ஒரு மனை போட சொல்லு, மன வாழ்க்கையை முடிச்சு தரேன்னு சொல்லு. சரியாப்பா?
சரி.
இன்னைக்கு குழந்தைய கூப்பிட்டு வந்தேன். எப்பா என் தங்க வாசல போய் இதை அத்தனையும் ஏத்துக்கிட்டேனப்பா.
ஆமாம். ஆ.
நான் தான் பொறுமையா இருக்கட்டும்னு அங்க அவ்வளவு நேரம் உட்கார வச்சு பார்த்தேன். என்னப்பா
ஆமாம்.
ஏத்துக்கிட்டேனப்பா?
ஆ.
சித்திரை மாசம் முடியட்டும்.
ஆ.
என்னப்பா மனம் முடிச்சு தரேன்.
ஆ.
என்னப்பா அது வரைக்கும் நாளே வந்து போகணும். வந்து போறேன். எப்பா அமாவாசை பௌர்ணமி முத நாளே உன் உள்ள வந்து என் இடத்துல எனக்கு பணிவிட செய்யணும்.
ஆ. ஆ.
செய்வியா? செய்யும் காலத்துல இன்னும் 60 நாள்ல இதுதான் புள்ள எனக்கு ஒப்பு கொண்டுதா. சரியாப்பா?
சரிங்க.
60 நாளுக்கு அப்புறம் பேசி முடிஞ்சு. என்னப்பா சித்திரை மாசம் மனம் முடிச்சுப்பா.
ஆ.
அவசரப்பட வேண்டாம். சரி அப்பா? அப்பா கட்டுமலையில கருப்பா இனிமேல் கைகால் சுகத்தை கொடுத்து காப்பாத்தனப்பா. புரிப்பா?
எல்லாமே சரியில்லை.
இந்த கனியை கொண்டு போய் உன் கட்டுமலையிலையும் உன் தோட்டத்திலையும் வை.
வியாபாரம். ஆ.
என்னப்பா உன்னோட வெள்ளாமையும் சரி, உன்னோட தொழிலும் சரி, உன்னோட இல்ல, இனிமேல் அது என்னுடைய.
ஆ. ஆ. ஆ.
என்னப்பா கருப்பசாமி நான் காப்பாத்துறேன்.
சரி.
டேய், ஒரு வெள்ளாமை எடுத்தா
சரி. ஆ.
அதுல ஒரு படி எனக்கு கொடுப்பியா?
சரி. ஆ, கொடுத்துட்றேன்.
புடி. இந்தா முக்கால் முன்ன வர கரூரா.
கரூர் கரூர் கரூர்
வாங்க டக்குனு.
வந்து நில்லு, நான் பார்ப்போம்.
தேடி போனேன், டிஎம்பட்டியில இருந்து வந்தேன், உழைக்க போனேன். கரூர் இருக்கா இல்லையா?
அப்படியே வந்து அப்படியே வந்து.
அப்பா கருப்பசாமி கட்டுமலையில போய் காலத்தை வச்சு பார்த்தேன் ஆலையில. என்னப்பா இன்னைக்கு நீதி இழந்து போய் உங்களை குட்டி செவரா தெய்வம் இல்லாம கிடக்கு. சரியாப்பா? இந்த தெய்வம் இருக்கியா இல்லையா, எங்களுக்கு தொழிலை காப்பாத்தி கொடுத்தியா மாட்டியா அப்படின்னு கேட்டு வந்தேன். என்னப்பா செய்வனையும் இல்ல, பில்லி சூனியம் இல்ல. என்னப்பா செத்தது பேய். என்னப்பா இன்னைக்கு இல்லடா, மாண்டது அந்த நாள்ல. சரியாப்பா? செத்து மாண்டவன் தெய்வமா வராதனால இவ்வளவு கஷ்டம். என்னப்பா இந்த நிமிஷம் வந்து என் காலடி வச்சுக்கிறேன். என்னப்பா இனிமேல் செய்யக்கூடிய தொழில் என்ன நினைச்சு காலையில வெறும் 1 ரூபா காணிக்க கருப்பியா எனக்கு வாழ்வாழை விடு, வாழ்க்கை விடணும். கருப்பசாமி கூட போய் நின்று உனக்கு தொழில் அமைச்சு தரேன். என்னப்பா இன்னைக்கு உடம்புல ஒரு நோயாகப்பட்டது அடிக்கடி வருது. என்னப்பா அந்த நோய்க்காக ஆஸ்பத்திரி போய்கிட்டே இருக்கு. என்னப்பா அதை தீர்க்கவே முடியல. என்னப்பா என் கருமத்தை தாரேன், இதே உனக்கு மாத்திரை தீர்த்து தரேன். முடி முக்கால் எத்தியப்பா முடியுமா? சத்தியா இருக்கணும். டேய் 5 பௌர்ணமி 5 அமாவாசை என் நாளே வந்து போகணும். முத நாளே வந்து எனக்கு பணிவிட செய்யணும். செய்வியா?
சரி சாமி.
புடி காப்பாத்துறேன்.
ரொம்ப நேரம் நினைக்கிறதா.